இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ஆடி பதினெட்டாம் பெருக்கன்னைக்கு செய்யக்கூடிய காப்பரிசி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த காப்பரிசி எதுக்கெல்லாம் செய்வாங்கன்னா சுப நிகழ்ச்சிகளுக்கு செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. இது வந்து ரொம்ப பாரம்பரியமாக செய்யக்கூடியது. வளைகாப்பு, காது குத்து இப்படி எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் செய்யக்கூடியது. இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேங்காயெல்லாம் சேர்த்ததுனால இது எப்படி செய்யலான்னு இப்போ பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதில் தண்ணி ஊற்றி ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு நாலு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பச்சரிசி நல்லா ஊறணும், அப்போ தான் மா நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா வெள்ளை வெள்ளையன்னு அரிசி பாருங்கள், நல்லா வந்திருக்கு. இப்போ இதை நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வீட்லேயே ஃபேன் கடியில் ஒரு துணி போட்டு நல்லா காய வச்சுக்கலாம். ரொம்ப காய விடக்கூடாது. நம்ம கையில் பிடிச்சி விட்டோம்னா அரிசி லைட்டாக கையில் ஒட்டணும், அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நல்லா ஃபேன் காற்றுல ஒரு பத்து இருபது நிமிஷம் காயட்டும். நல்லா இப்படி பரவலாக நல்லா உணர்த்திக்கலாம். இப்போ அரிசி நல்லா உணர்ந்துருச்சு பாருங்கள், நல்லா சூப்பராக உணர்ந்து வந்துருச்சு. இப்போ நாம்பி விட்டோம்னா இப்படி லைட்டாக ஒட்டணும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ அதில் நான் ஒரு டம்ளர் அளந்து எடுத்துக்கிறேன். இந்த ஒரு டம்ளர் அரிசியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம பல்ஸ் மோடில் ஒரு டைம் விட்டு எடுத்தால் போதும். ரொம்ப மாவாக அரைக்கக்கூடாது. பல்ஸ் மோடில் ஒரு இது விட்டு எடுத்துட்டு இப்போ ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி குருணை குருணையாக இருக்கணும். நம்ம மாவாக இதுக்கு அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி குருணை குருணையாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் பொட்டுக்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். பொட்டுக்கடலையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா இதுவும் வறுபடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுபட்டு வரட்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அடுத்தது நம்ம அதே கடாயில் எள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதையும் வறுத்துக்கலாம். எள் நல்லா படபடன்னு பொரியிற அளவுக்கு வறுத்துக்கணும். எள் பாருங்கள், நல்லா படபடன்னு பொரியுது. இப்போ நம்ம இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அடுத்தது அதே கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதில் ரெண்டு கை தேங்காயை சீவி சேர்த்துருக்கேன். நல்லா மெலிசாக சீவிக்கணும், பொடியாகவும் கட் பண்ணிக்கணும். தேங்காயை நம்ம சும்மாவே கூட வறுத்து வறுக்கலாம். ஆனால் நெய் விட்டு வறுத்தோம்னா நல்லா வாசனையாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரிசியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நெய் விட்டு வறுத்துக்கலாம். இப்போ இதையும் வேறு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நம்ம அரிசியோட எள், வறுத்த பொட்டுக்கடலை, வறுத்த தேங்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ அடுத்ததாக ஸ்டவ்வில் கடாய் வச்சு அரை டம்ளர் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் வெல்லம். வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். வெல்லத்தை வடிகட்டணும் கண்டிப்பாக, ஏன்னா தூசு மண்ணெல்லாம் இருக்கும். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி நல்லா திக்காகி வந்துருச்சு. இப்படி நல்லா நொர நொறையாக வரையில் நம்ம ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அதில் விட்டு பார்த்துக்கலாம். இப்போ நல்லா உருண்டு வந்ததுன்னா பாகு பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா உருண்டு வந்துருச்சு, பாகு பதம் வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு பண்ணிவிட்டு வடிகட்டிக்கலாம். இந்த மாதிரி நல்லா உருண்டு வரணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வடிகட்டி நம்ம அரிசியில் சேர்த்துக்கலாம். இப்போ ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ வெள்ளைப்பாகை வடிகட்டி அதோட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். உடனே கலந்து விடணும், இல்லைன்னா கட்டி ஆயிரும். அதனால் உடனே கலந்து விட்டுக்கலாம். ஆற விடக்கூடாது, நல்லா உடனே கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்குங்க. இல்லை ஒரு கரண்டி வச்சு கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் அரிசி, எள், பொட்டுக்கடலை, தேங்காய், ஏலக்காய் எல்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் ரொம்ப சத்தானதும் கூட. இதே மாதிரி நீங்களும் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே செஞ்சு கொடுங்க. வீட்டில் ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சாமிக்கும் நெய்வேத்தியமாக இதை வைக்கலாம். நீங்கள் ஆடி பெருக்கன்னைக்கு செஞ்சு சாமிக்கும் இதே மாதிரி நெய்வேத்தியமாக வச்சு சாமி கும்பிடலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.